Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை பொடி தாங்க. இது இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொடி இட்லி இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த பொடியை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக பொரியலுக்கெலாம் நம்ம இந்த பொடி யூஸ் பண்ணலாம். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட வைக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு எல்லாம் எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு வரணுங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ கொத்தமல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூனுங்க. கொத்தமல்லி 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 5-6 போட்டுக்கலாங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோங்க. இது நல்லா வறுபட்டு வரணும். இப்போ உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகா சேர்த்தி போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகா கம்மி பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து அளவான காரம் தான் போட்டிருக்கேன். அதனால் மிளகா கம்மி பண்ணி தான் போட்டிருக்கேன். இதில் இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு வந்துட்டோம். இப்போ இது நல்லா வறுபட்டு வந்துட்டுருக்குது. இப்போ இந்த டைமில் லாஸ்ட்டாக வந்து நம்ம இது சீசம்ங்கிறது எள்ளுங்க. எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எங்கிட்ட 2 இன்ச்சு கலந்து போட்டுக்கிட்டேன். இது மாதிரி போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டக்குன்னு இது வெடித்து வந்துடும். அதனால் ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. வறுபட்டு வந்துருச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எந்தளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பூண்டை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இது வறுபட்டு வந்துருச்சு. இதை அதில் மாற்றிக்கலாங்க. அப்படி எடுத்து இதில் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை நான் ஆல்ரெடி முருங்கைக்கீரையை வந்து நல்லா காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ உங்ககிட்ட பச்சையாக இருந்தாலும் நீங்கள் நல்லா இது மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணி காய வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு சூடு பண்ணிவிட்டு நம்ம பொடி அரைச்சிக்கலாம். இது ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் காய வச்சு எடுக்கிறது. இது டக்குன்னு ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப நேரம் ஹீட் பண்ணணும்லாம் இல்லை, சும்மா லைட்டாக சூடானால் போதுங்க. லைட்டாக பரட்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க.
இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சி வச்சு இப்போ வந்து முருங்கைக்கீரையே வந்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எவ்வளோ தேவையோ எவ்வளோ அந்தளவுக்கு போட்டு நல்லா நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நம்ம சாதத்துக்கூடயே வச்சு சாப்பிட்லாம். சாதத்து கூட வச்சு சாப்பிட்றீங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இதில் புளி போட்டுக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி பொடிங்கிறதுனால நான் வந்து இட்லிக்கு போட்டுக்குவேன். நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணாலும் அதுலேயே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியானது கூடங்க. முருங்கைக்கீரை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எப்போ தேவையோ அப்போல்லாம் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இது மாதிரி பொடி இட்லிக்கு செஞ்சு சாப்பிடுங்க, தோசை கூட செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.